அன்புடன் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். கவிதைச் சரம். கரங்களும் உயர்ந்தன, கனவுகள் வளர்ந்தன, கருணையின் திறம் கண்டு கண்களும் பணிந்தன. கரங்களும் உயர்ந்தன, கனவுகள் வளர்ந்தன, கருணையின் திறம் கண்டு கண்களும் பணிந்தன. இதுவரை வாழ்ந்த உன்னருள் கொடையே, இதிலென் செல்வமே உன் அன்பு வரமே. இதுவரை வாழ்ந்த உன்னருள் கொடையே, இதிலென் செல்வமே உன் அன்பு வரமே. பகிர்வுகள் வளர்ந்தன, உறவுகள் நிலைத்தன, அர்ப்பண திறம் கண்டு ஆனந்தம் பெருகின. பகிர்வுகள் வளர்ந்தன, உறவுகள் நிலைத்தன, அர்ப்பண திறம் கண்டு ஆனந்தம் பெருகின. இனியொரு உலகம் இனிதாய் படைப்போம், அதில் வரும் தடைகளை அன்பினால் தகர்ப்போம். இனியொரு உலகம் இனிதாய் படைப்போம், அதில் வரும் தடைகளை அன்பினால் தகர்ப்போம். நன்றி, வணக்கம்.